Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சீரகம், கடுகு, கல்லுப்பு, எண்ணெய், பெருங்காயம், மஞ்சள் தூள், சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, கேரட், முருங்கைக்காய், பீன்ஸ், கொஞ்சம் உருளைக்கிழங்கு. அரிசியும் பருப்பும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததும் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வதக்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுக்கலாம். அரிசி பருப்பு ஆல்ரெடி நம்ம கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம். அதனால் 3 விசில் விட்டால் போதும். பாருங்கள், சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.